இப்ப நீங்க காளியை போயிட்டு தாமரை பூ போன்றவளேன்னு வர்ணிப்பீங்களா? காளி அம்பால போயிட்டு எவ்வளவு தவறு செய்தாலும் மன்னிப்பவளே அப்படின்னு பாடுவீங்களா? காளி கிட்ட எப்படி இருக்கு? என்ன சொல்லுவாங்க? வாராகி அம்பாள் கிட்ட போயிட்டு அந்த அம்பாளுடைய பாட்டிலே இருக்குது. என்ன இருக்குது? நாய்க்குளம் பேய்க்குளம் நடுங்க செய்பவளே அப்படின்னு இருக்கு, குருதி குடிப்பவளேன்னு இருக்கு. இதெல்லாம் எங்க பாடப்படுது? ஒரு எதிரி நமக்கு ரொம்ப நெருடல் கொடுக்கிறாரு, கழுத்துற அளவுக்கு பிரச்சனை இருக்கு, நம்மளால வெளியவே வர முடியலன்னா அதற்குரிய தெய்வத்துக்கிட்ட போயிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் நீ கொல்லு, வெட்டு, குத்து, இதெல்லாம் நம்ம எங்க பேசுவோம்? காளி கிட்ட தான் போய் பேசுவோம். இப்ப காளி கிட்ட போயிட்டு சாந்தமாவும் மகாலட்சுமி கிட்ட வந்து நீங்க உக்கிரமாவும் பாடுனா நல்லா இருக்குமா? இந்த அம்மா என்ன என்னமோ மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்ப எந்தெந்த இடத்தில் எந்தெந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயம்னு சொன்னாங்க. அப்ப என்னன்னா, நீங்க மந்திரபூர்வமாக படிக்கிறதோ பூஜை செய்யறதோ இங்க பிரச்சனை கிடையாது. எதை பூஜை செய்திருக்கிறீர்களோ, எதில் மந்திரபூர்வமாக இருக்கிறீர்களோ அதை நாள் முழுவதும் கொஞ்சம் கடைபிடிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்ப கெட்டதை எல்லாத்தையுமே விழுங்கிடணும், நல்லதை எல்லாத்தையுமே நிறைய சொல்லணும். நம்ம என்ன பண்றோம்னா நல்லதை எல்லாத்தையுமே விழுங்கிடுறோம், கெட்டதை எல்லாத்தையுமே நிறைய சொல்றோம். அப்ப சொன்னதுக்கு தானே உருவம் கிடைக்கும், உண்மையா இல்லையா? இந்த பெரிய மனிதர்கள்லாம் அதிகமாவே பேச மாட்டாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? பெரிய பணக்காரர்கிட்டலாம் நீங்க போய் பேசுங்கன்னா 10 வாரத்துக்கு 2 பதில் தான் வரும். அது சரியான பதில் தான் வரும். நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். இந்த சனி செவ்வாய் ராகு கேதெல்லாம் உச்சம் அடைஞ்சு வர்றது அத்தனை கேள்வியுமே நெகட்டிவா தான் கேட்பாங்க, நான் எவ்வளவு பாசிட்டிவா சொன்னாலும். ஆனா இந்த சூரியன் சுக்கிரன் இந்த மாதிரி உச்ச பலம் பொருந்திய கிரகங்கள் வருபவர்கள் பாசிட்டிவான விஷயத்தை மட்டும்தான் கேட்பாங்க. அந்த நெகட்டிவான பலன் சொல்லும் பொழுது அவங்களால ஏத்துக்கவே முடியாது. ஆனா இந்த கிரகம் வீக்கா இருக்கவங்களுக்கு நிறைய தான் நீ அடிபட்டு வந்திருக்கே, நானாவது நல்ல வார்த்தை சொல்றேன்னு பேசுனா அதை சொல்லுங்க, எப்ப வந்து அது நடக்கும், இந்த பக்கம் இது வந்தது, இதை தான் பேசுறாங்க. அப்ப என்னன்னா அந்த உடம்பும் உயிரும் என்ன பண்ணிடுதுன்னா அதற்கான விஷயத்தையே என்ன பண்ணிடுதுன்னா சேர்த்துடுது. இந்த உடம்பையும் உயிரையும் நம்ம கிரகத்தால கட்டி போடுற ஒரு விஷயத்தை தான் நாம இந்த சௌந்தரிய லகரியில பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமாகி இருக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா அது வரணும்ல, அதை சௌந்தரிய லகரி நடத்தி காட்டும். உங்க லக்னாதிபதி ஏதோ ஒரு விதத்துல அடிபட்டுட்டாரு, ஆனா அதை சௌந்தரிய லகரி நடத்தி காட்டும்.
உங்களுடைய வாழ்க்கையில நல்ல கணவர் வேணும், கணவரால நல்ல பையன் இருக்கணும், சௌந்தரிய லகரி நடத்தி காட்டும். ஏன்னா இதுல மந்திரமும் கொடுத்திருக்கிற, எந்திரமும் கொடுத்திருக்கிற. அந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப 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 உங்க நாக்கால சொல்லும் பொழுது அந்த எந்திரபூர்வமான ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்க வீட்டுல உயிரோட்டம் ஆயிடும். இது மனிதன் உடலை வளர்ப்பதற்கான பதிகம், உயிரை வளர்க்கிற பதிகம் இல்லை. எதுக்கான பதிகம்? உடம்பை வளர்க்கிறதுக்கான பதிகம். அதனாலதானே உடம்பை பத்தி வர்ணிச்சிருக்காரு. அம்மா உன் கண் புருவம் வானவில் மாதிரி இருக்கு, உன் வலது கண்ணு சூரியன் மாதிரி இருக்கு, உன் இடது கண் சந்திரன் மாதிரி இருக்கு, உன்னுடைய காதுகள் பாரிஜாத மலர் போல இருக்கு அப்படின்னு அந்த உடம்ப முழுக்க பிரபஞ்சத்தோட என்ன பண்ணிருக்காருன்னா கனெக்ட் பண்ணி பேசுறார். நீ போட்டிருக்க நகை இருக்கு பாத்தியாமா, அது எப்படி நான் நைட் நேரத்துல படுத்துக்கிட்டு வானத்துல பார்த்தா நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குதோ அது போலவே இருக்குது. இந்த நட்சத்திர கூட்டத்தை எல்லாத்தையும் நகையாக்கி போட்டிருக்கியோ. இந்த வானவில் மூன்றாம் பிறை, இந்த மூன்றாம் பிறை நிலான்னு சொல்றோம் இல்லையா, அந்த நிலா ரெண்டு நிலாவா மாறி உனக்கு கண்பூர்வமா இருக்குதோ, இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையே அப்படின்னு என்ன பண்றாருன்னா நிறைய வர்ணிக்கிறார். அப்ப அந்த வர்ணிக்கிற நிறைய வார்த்தைகள் பதிகமா இருக்கிறதுனால அதை நீங்க பக்தியால பாடாம பொருளுணர்ந்து பாடினா, இப்ப நம்ம அபிராமி பதிகம் பாடணும் இல்லையா, கேட்க நல்லா இருந்துச்சா? அப்ப அது பொருள் உணர்ந்ததுனால தானே என்னால ரசிச்சு பாட முடிஞ்சுது. நீங்க போயிட்டு தனந்தரங்கள் இதன ஒரு நாள் தலைவரிய மனம் தரணும் இப்படி பாடுறீங்கன்னா அதுல பொருள் இருக்கா சொல்லுங்க? அதுல பொருள் இருக்குமா? உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் இப்படி பண்ண நல்லாவா இருக்கு? அப்ப அது பொருள் இல்லாம நீங்க எதை படிச்சாலும் அது வார்த்தையாக மாறாது. நான் எப்பொழுதுமே என்கிட்ட ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு பூஜை சொல்லுவேன். அதுல இந்த சௌந்தரிய லகரியினுடைய கோலமும் இதனுடைய மந்திரத்தையும் கொடுப்பேன் கையிலேயே. இதை நீங்க வரைங்க, இதை வரைஞ்சி டெய்லி டெய்லி இந்த அபிராமி பாட்டை படிங்க. இதை படிக்கும் பொழுதெல்லாம் உங்க பிரச்சனைக்கு எந்த வார்த்தையை நீங்க அடிக்கடி பிரயோகப்படுத்துறீங்களோ அந்த வார்த்தையெல்லாம் மறக்கிறதுக்கு இந்த பாட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த வார்த்தையை நீங்க திரும்பி பேசவே மாட்டீங்க. ஏண்டா பிறந்தோம் இந்த வார்த்தை மாறி, அடடா நம்ம பிறந்து இவ்வளவு நாள் இதை பார்க்காம இருந்துட்டோமே அப்படின்ற ஒரு நிலை வரும். அது மாதிரி நீங்க பேசுவீங்கன்னு எப்போதுமே அதை நான் என்ன பண்ணுவேன்னா சொல்லுவது என்னுடைய வழக்கம். அப்ப என்னன்னா இந்த பதிகம் இதெல்லாம் என்ன கொடுக்குதுன்னா, நாம பிறப்பால் செய்த கர்ம வினையால் வரக்கூடிய தீய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த தீய வார்த்தைகளை பேசாமல் நமக்கு தடுத்து நிறுத்துவதற்கு உதவி செய்கிறது இந்த சௌந்தரிய லகரியும் அபிராமி அந்தாதியும். அப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு உயிரோட்டம் பெற்று எந்திரபூர்வமாக மாறுது.
இதை எல்லா நாடுகளுமே ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. நீங்க எதை பேசுறீங்களோ அது மட்டும்தான் நடக்கும்னு சொல்றாங்களா இல்லையா? எல்லா மேலை நாடு புத்தகத்திலையும் இருக்கா இல்லையா? இதுக்கு பேரு சீக்ரெட்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, அதை பார்த்திருக்கீங்களா? எதை நம்ம நினைக்கிறோமோ ரொம்ப நாள் அது மாதிரியே நினைக்கிறத நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா, அது நடக்கிற மாதிரி நினைச்சோம்னா அது வரும். அப்ப நினைக்கிறது எல்லாம் அங்க என்ன ஆகுது? எந்திரபூர்வமாகுது. நினைக்கிறத நம்ம என்ன பண்றோம்? வார்த்தையா பேசுறோம். அந்த வார்த்தை பேசுறதன் மூலம் அந்த உடம்பு வந்து என்ன பண்ணுது? இப்ப தண்ணியை கீழே போட்டாருன்னா தண்ணியை கீழே போட்டுருவாரு அவர் நினைச்சிருப்பாரு, அதனாலதான் அவர் தண்ணியை கீழே போடுறாரு. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா இந்த இடத்துல நம்ம நினைவுகள் இந்த இடத்துல என்னவா மாறுது? ஒவ்வொரு வார்த்தையும் எந்திர பிம்பமாக மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையினுடைய இந்த நிலை உங்கள் வார்த்தையினால் உங்கள் எண்ணத்தினால் வளர்த்த உடம்பு வளர்த்த வாழ்க்கை தான் இன்னைக்கு இருக்கிற நீங்க நிலை. இன்னைக்கு நீங்க என்ன நிலையில இருக்கீங்களோ இது யார் வளர்த்தது? நீங்கள் வளர்த்தது, நீங்கள் உருவாக்கியது. உங்கள் உருவாக்கத்தினால் உங்க கண்ணுக்கு தெரியாம நிறைய அருவமா நிக்குது வீட்டுக்குள்ள. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதை நீங்க முறத்தாலையும் அடிக்க முடியாது, எதாலையும் அடிக்க முடியாது. தப்பா பேசுறேன்னு வாயில இப்படி அடிச்சுக்கிட்டாதான் உண்டு, அது மறையும். நம்ம குழந்தைங்களை தப்பா பேசுனா அடிப்பீங்கல்ல வாயில. அதே போல ஏதாவது ஒரு விஷயம் அபத்தமா சொல்லிட்டா நம்ம வாயில போட்டு போல. அப்ப இந்த வார்த்தைக்கு ஒரு உயிரை வந்து உருவாக்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால மட்டும்தான் மனிதனால மட்டும் இறைவனை பூமிக்கு கொண்டு வர முடியும்னு அபிராமி அந்தாதியும் சௌந்தரிய லகரியும் நிரூபித்திருக்கிறது. அப்ப அவங்க மனிதராகி நிரூபித்திருக்கிறாங்கன்னா நம்மளால முடியாதா என்ன? அப்ப அவங்க உணர்ந்து சொன்ன வார்த்தைகளை நம்ம லைஃப்ல நம்ம படிச்சோம்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அதனால இப்ப புரியுதா? நமக்கு கிரகமும் நேரமும் எதை அனுபவிக்க வைக்கிறது? உடம்பு அனுபவிக்க வைக்கிறது. இந்த உடம்பு எப்படி அனுபவிக்கிறதோ அதுக்கு தகுந்த வார்த்தையை தான் நாக்கு பேசும். அதை தான் ரெண்டாம் பாவம்னு சொல்றோம். ரெண்டாம் பாவத்தை குடும்பம்னு சொல்றோமா? குடும்பம் இல்லாதவர் எதை பேசினாலும் அதுல பிரச்சனையே இல்லம்மா. எதுவும் நிலை இல்லாதது, எல்லாம் பரம்பொருளே நீதான். அவருக்கு ரெண்டாம் பாவம் இல்லை, அவருக்கு எட்டாம் பாவம். அவருக்கு தேவை முக்தி. இந்த உடம்பை பத்தி அவருக்கு என்ன தேவையில்லை? பிரச்சனையே தேவையில்லை. அதனால இந்த பற்றற்ற வார்த்தைகள் எல்லாம் கேது, பற்றுடைய வார்த்தைகள் எல்லாம் சுக்கிரன்.